இஸ்லாமிய கடத்தல்காரர்களை இந்துக்கள் போல சித்தரிச்சிருக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கிறது?
இதுல முக்கியமான விஷயம்னா, இந்த கடத்தல் நடந்து சில நாட்களுக்கு பிறகுதான் முக்கியமான ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கிறது. என்னன்னா, 2 பேரை கழுத்தை வந்து கட் பண்ணிடுறாங்க. அப்ப வந்து அவர்களை காப்பாற்றணும், பயணிகளை காப்பாற்றணும் இப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கும்போது கேப்டன் தேவிச்சரண் காட்டிய தீரம் வீரம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு கட்டத்துல 154 பேர்ல வந்து ஒரு 10 பேர் எந்திரிச்சு சண்டை போட்டிருந்தா காப்பாத்திருக்கலாம். ஆனா என்னன்னா, இந்தியர்களுக்கு வீரம் குறைந்து விட்டது, ஆண்மை குறைந்து விட்டதுன்னா வந்து கட்டுரை எழுதுறாரு. அரசாங்கத்தின் மேல் பழி வரக்கூடாது என்பதற்காக பயணிகளையே பழி சுமத்துகிறார்கள் அந்த RSS காரங்க. அந்த ராஜ்பையா வந்து ஓப்பனா பஞ்சஜன்யால எழுதுன இன்னைக்கு இருக்கு. AshokSinghal அவரும் வந்து தேவிச்சரனை வந்து அட்டாக் பண்றாரு. என்னன்னா, AshokSinghal வந்து அவ்வளவு தைரியமானவராக இருந்தார். இந்து வீரத்தை ஏன் காமிக்கல? ஏன் இந்துக்கள்னா படையெடுத்து போயிருக்கலாம்ல, உங்களுடைய RSS வந்து ஒரு விமானத்துல போய் அந்த இதை காப்பாத்திருக்கலாம்ல அப்படிங்கிற.
இந்த சீரீஸ்ல வந்து அப்போது உள்துறை அமைச்சராக இருந்த athvani தொடர்பான எந்த ஒரு சீக்வன்ஸ் கூட வரவே இல்லை. அவரை பற்றியான எந்த தகவலும் வரல. அத்வானியினுடைய பங்கு அப்படின்றது இல்லவே இல்லையா? எதற்காக அவர் காண்பிக்கப்படவே இல்லை?
bjp கொண்டு போனதில் பெரிய ரோல் பிளே பண்ண athvani வந்து இன்னைக்கு ஓரம் கட்டப்பட்டு விட்டார். அதனால இதற்கு பிறகு ஒரு சதி இருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. athvani பற்றி இப்படி வந்திருந்தால் இவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்பதுதான் எனக்கு தெரிந்தவரை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் haseef. இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Vijayshankar இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
1999 சுமார் 25 ஆண்டுகளுக்கு முன்னர் நேபாளில இருந்து டெல்லிக்கு பிறந்து வந்த ic814 அப்படின்ற ஒரு விமானம், ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான விமானம் கடத்தப்பட்டது. அது பல்வேறு இடங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டு கடைசியாக காந்தகருக்கு எடுத்து செல்லப்பட்டு இந்திய சிறையிலிருந்த 3 பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள். அதனுடைய பலனாக அந்த விமானம் விடுவிக்கப்பட்டது. அதுல இருந்த பயணிகள் விடுவிக்கப்பட்டாங்க. இதை வந்து இன்னைக்கு ஒரு வெப் சீரிஸாக anubhavsinha அப்படின்ற ஒரு இயக்குனர் வந்து எடுத்து அது இன்னைக்கு Netflixல வெளியாகி இருக்கு. வலதுசாரிகள்லாம் இப்ப அந்த வெப் சீரிஸ் பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதில் இந்த விமானத்தை கடத்திய அந்த கடத்தல்காரர்களுடைய பெயர்கள் தவறாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அவர்கள் அனைவரும் இஸ்லாமியர்கள், ஆனால் அதற்கு பதிலாக ஒருவரோட பேர் வந்து போலா அப்படின்றதாகவும் இன்னொருத்தர் பேர் வந்து சங்கர் அப்படின்றதாகவும் வேண்டுமென்றே வந்து திரித்து குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இந்த விமானம் கடத்தப்பட்ட டைம்லாம் நீங்க வந்து ஒரு பரபரப்பான அந்த விஷயங்களை பார்த்துருந்துருப்பீங்க ஒரு பத்திரிகையாளராக. உண்மையில் இந்த வலதுசாரிகள் வைக்கக்கூடிய அந்த கருத்து, இந்துத்துவவாதிகள் வைக்கக்கூடிய கருத்து உண்மையா?
இல்ல, உண்மை என்பதற்கு மேல இது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வெப் சீரிஸ் வந்து எதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டதுன்னா, அந்த நேரத்துல வந்து அது பைலட்டா இருந்த கேப்டன் தேவி சரண் அவர் எழுதிய புத்தகம் ஒன்று இருக்குது, ஃபிளைட் இன்டு ஃபியர், அதாவது பயத்திற்குள் ஒரு விமானம், அந்த மாதிரி ஒரு தலைப்பு வந்து வச்சுப்பட்டார். அந்த புத்தகத்தின் அடிப்படையில் நன்கு ஆராய்ச்சி செய்யப்பட்டு தயாரிக்கப்பட்டதான் வெப் தொடர் என்பது அதை பார்த்தாலே நமக்கு தெரியும். அந்த அதோடைய தரம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. உண்மையிலே நமக்கு அந்த நேரத்தில் நாங்கள்லாம் வந்து இது வந்து பெரிய செய்தியா வருது, அதிர்ச்சி அடைஞ்சு நாங்கள்லாம் அது வந்து ஃப்ரண்ட் லைன்ல வந்து கவர் ஸ்டோரியாவே பண்றோம். அப்ப நான் தான் இருந்தேன் அந்த இடத்துல காணும்போது. அப்ப என்னன்னா, அது அந்த நேரத்தில் பயங்கரமான ஒரு பரபரப்பு நாடு முழுவதும் பற்றி கொண்டு உலக அளவிலும் பெரிய பெரிய பேசப்பட்ட ஒரு புறமா இருந்தது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, vajpayee அரசாங்கம், வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஜஸ்வந்த் சிங், உள்துறை அமைச்சர் athvani, இந்த 3 பேர் தான் முக்கியமான முடிவுகளை எடுக்கும் இடத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த விமானம் வந்து முதலில் காத்மண்டுல இருந்து கடத்தப்படுகிறது. காத்மண்டு நேபாள தலைநகர் இருந்து. அதுக்கு பிறகு வந்து அமிர்த்சர் வருகிறார்கள். அமிர்த்சர்ல இருந்து நேராக துபாய்க்கு போறாங்க. துபாய்க்கு பிறகு காந்தகார்னு ஆப்கானிஸ்தான் வராங்க. கடைசியா என்னன்னா தாலிபான் ஆட்சி நடக்குது. தாலிபானும் இதுக்குள்ள வராங்க. என்ன இந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது தாலிபான் வந்து ஒரு முனையில தான் நடக்கிறது. இதுல முக்கியமான விஷயம் என்ன கவனிக்கணும்னா, முதல்ல அரசு எப்படி இதை கையாண்டது, அது ஒண்ணு. இன்னொன்னு முக்கியமா கவனிக்க வேண்டியது, அந்த நேரத்தில் அந்த கேப்டன் தேவி சரண் அவர்கள் காட்டிய வீரம், அந்த பணிப்பெண்கள், விமான பணிப்பெண்கள் வந்து எவ்வளவு எந்த அளவுக்கு தங்களை உயிரை கொடுத்து அந்த அந்த பயணிகளை காப்பாற்றினார்கள். இதெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு வியப்பாகவும் இருக்கு. ரொம்ப அருமையாக உருவாக்கப்பட்ட ஒரு தொடர். இதுல என்ன இந்த அரசாங்கத்துடைய ரோல் அப்படின்னு வரும்போது என்னன்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான விஷயம், இதை பத்தி ஒரு நேபாளில் இருந்த இந்திய தூதரகத்துக்கும் எல்லாருக்குமே ஒரு தகவல் கிடைச்சிருக்கு முன்னாடி. இது வந்து இந்த சீரீஸ்லேயே வரும், இந்த தொடர்லேயே வரும். அதை பத்தி ஒரு இன்டெலிஜென்ஸ், அதாவது உளவுத்துறை மூலமா கிடைத்தும் அதை வந்து சரியா கவனிக்காம விட்டதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த காலத்துல வந்து வெளியுறவுத்துறையில வந்து உளவுத்துறை, வெளிநாடுகளில் உளவுத்துறையாக செயல்பட்டது ரா என்ற ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங். அப்புறம் உள்நாட்டில் வந்து உளவுத்துறை செயல்பட்ட வந்து இன்டெலிஜென்ஸ் பியூரோ ஐபி. இவர்களுக்குள் எப்பவுமே ஒரு போட்டியும் பொறாமையும், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து, அதாவது ஒருவருக்கு ஒரு போட்டியும் பொறாமை, இதுல இருந்து பல விஷயங்கள் வந்து பல பிரச்சனைகள் வந்திருக்கு. இதுல என்ன, இவங்க ரெண்டு பேருமே வந்து அது வந்து சரியா ஹேண்டில் பண்ணல. அந்த உளவுத்துறை ஒரு டிப் கிடைச்சிருக்கு, அதை வந்து சரியாக அந்த அரசாங்கமும் அதுக்கு ரியாக்ட் பண்ணல. மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளியுறவுத்துறை அமைச்சர், அதுதான் முதல் தவறு. அதாவது விமானம் கடத்தப்பட்ட பிறகு பல முடிவுகளை உடன் முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கு. இதுல முக்கியமான விஷயம்னா, இந்த கடத்தல் நடந்து சில நாட்களுக்கு பிறகுதான் முக்கியமான ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கிறது. என்னன்னா, 17 கிலோ RDX உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க. அந்த RDX கொண்டு போன ஒரு ஆளை வந்து இவங்க வந்து நேபாளில் வந்து பயங்கரமா சித்திரவதை பண்ணி கடந்த உண்மையை எடுக்கிறாங்க. அது வந்த பிறகு இன்னும் பதட்டம் அதிகமாகுது. இதுல எல்லாம் என்னன்னா அரசாங்கத்துக்கு வந்து முடிவு எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. அப்ப அந்த முடிவு எடுப்பதில் வந்து அவ்வளவு தாமதமாச்சு. விமானம் வந்து அமிர்த்சர்ல போய் இறங்கும் போது இந்தியாவுக்குள்ள வந்துருது. அமிர்த்சர்ல இறங்கும் போது அந்த விமானத்துல வந்து நம்ம வந்து உடனே கமாண்டோஸ் அனுப்பிச்சு அதை வந்து கேப்சர் பண்ணலாமான்னு கேட்கறாங்க. ஆனா அதுக்கு வந்து பஞ்சாபோட சீஃப் மினிஸ்டர் வந்து முடிவு எடுக்காம முடியாதுன்னு சொல்லிடுறாரு. அது அது வந்து ஒரு கஷ்டமான முடிவு தான். ஏன்னா பயணிகள் இருக்காங்க உள்ளுக்குள்ள, ஒரு 5 பேர் பயங்கரவாதிகள் இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து சரியான முடிவு எடுக்கிறது வந்து தயங்கினார். அதனால வந்து அங்கிருந்து நேரா துபாய்க்கு போறாங்க. துபாயில இருந்து காந்தகார் போறாங்க. காந்தகார் தான் வந்து தாலிபான் ஆட்சியில் இருக்கும் காந்தகார். இதுல என்னன்னா முக்கியமான ரோல் வந்து என்னன்னா, இவ்வளவு பதட்டத்துல வந்து பயணிகள் இருக்காங்க ஒரு சைட்ல, 2 பேரை கழுத்தை வந்து கட் பண்ணிடுறாங்க இந்த பயங்கரவாதிகள். அப்ப வந்து அவர்களை காப்பாற்றணும், பயணிகளை காப்பாற்றணும் இப்படிங்கிற ஒரு கட்டாயத்துல இருக்கும்போது இந்த கேப்டன் வந்து எவ்வளவு உறுதியா, கேப்டனோட அந்த காக்பீட்ல தான் வந்து நிக்கிறாங்க, துப்பாக்கியை வந்து கழுத்து வச்சு. அந்த நேரத்துல அந்த கேப்டன் தேவி சரண் காட்டிய தீரம் வீரம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு கட்டத்துல அவங்க வந்து டேக் ஆஃப் பண்ண மறுபடியும் அப்படிங்கிறாங்க. பெட்ரோல் இல்ல, எரிபொருள் இல்லைன்னு சொன்னா கூட நீ வந்து டேக் ஆஃப் பண்ணுங்கிறாரு, ப்ரொடெஸ்ட் பண்றாரு. அவர் வந்து ரொம்ப தைரியமா எந்த சூழலும் வந்து ஒரு தைரியத்தை இழக்காம ப்ரொடெஸ்ட் பண்றாரு. அது சீரீஸ்ல நல்லா வந்திருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, பயணிகளை பார்த்து நான் என்ன பண்றேன்னா எமர்ஜென்சி டோரை திறந்துட்டு அப்படியே ரன்வேலேயே போய் ஒரு செவுத்துல மோதி நிறுத்திடுறேன், நீங்க எல்லாம் தப்பிச்சிருங்க, வெளியே குதிச்சிருங்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு தைரியம். ஆனா அவர் அதுல வந்து அவர் இறந்து விடுவார்னு தெரிந்தும் அது வந்து பண்ணாரு. இப்ப என்ன நடக்குதுன்னா, இது எங்கன்னா முடிவெடுக்காம தள்ளி போய்கொண்டே இருக்குது. அப்ப இந்த 154 பயணிகளின் உயிரை காப்பாற்ற வேண்டும் வரும்போது இந்த அரசாங்கம் தடுமாறிக்கொண்டே இருக்குது. முடிவு எடுக்க முடியாமல் இருக்கும்போது அமைச்சரவை கூட்டம் நடக்குது. அமைச்சரவையில வந்து கூட்டணி அரசாங்கம் என்பதில் அங்கிருந்து அழுத்தம் வரும்போது தான் அவங்க வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கடைசியா அவங்க கொடுத்த டிமாண்ட் என்னன்னா $200 மில்லியன், பயங்கரவாதிகள் சொல்ல $200 மில்லியன் வேணும், இன்னொரு முக்கியமான ஒரு கைதி இருக்கிறார், அவரை வந்து விடுதலை செய்யணும். அப்புறம் வந்து 35 பேர், முதல்ல கொடுத்த லிஸ்ட் வந்து 35 36 பேர் லிஸ்ட் கொடுக்குறாங்க. எங்க கிட்ட அந்த லிஸ்ட் இருந்துச்சு ஃப்ரண்ட் லைன்ல. அந்த லிஸ்ட்ல வந்து ஒண்ணு சொல்லி அப்புறம் வந்து இந்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு. நடக்கும்போது கடைசியா வந்து 3 பேர் தான் சொல்றாங்க. அந்த 3 பேரை விடுவிக்கணும், அந்த 3 பேர் போதுங்கிறாங்க. $200 மில்லியன் தர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இதுல முக்கியமான என்னன்னா, இந்த இவ்வளவு சம்பவம் ஒரு 8 நாட்களுக்கு பிறகு வந்து விமானத்தை வந்து கடைசியில வந்து விடுவிச்சு அவங்க வந்து போறாங்க. ஆனா இந்த 8 நாள்ல என்ன நடந்ததுன்னா, பேச்சுவார்த்தை நடக்கும் போதே முடிந்த பேச்சுவார்த்தை முடிவுல இந்த 3 பேரை விடுதலை, இதுல வந்து முக்கியமான ஆளு வந்து மசூத் அசார் என்கிற ஒருத்தர் வந்து தான் விடுதலை செய்யணுங்கிறாங்க. அவரையும் கூட்டிட்டு ஜஸ்வந்த் சிங் வந்து அந்த டார்மாக்கில் நடந்து போற காட்சி வந்து எங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஞாபகம் இருக்கு. அவங்க போன பிறகுதான் இந்த பயணிகள் விடுவிக்கப்படுகிறார்கள். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இது இவ்வளவு நடந்த பிறகு அந்த கேப்டனும் பணிப்பெண்களும் வந்து பணிப்பெண்களும் அடிக்கிறாங்க. பணிப்பெண்களை ரெண்டு இடத்துல வந்து அடி வாங்குறாங்க. ரெண்டு பேர் கழுத்தை வேற கட் பண்ணிடுறாங்க. இவ்வளவுக்கு பிறகு அந்த கேப்டன் மன உறுதி இருக்குல்ல. இன்னொரு முக்கியமான பிரச்சனை, நமக்கெல்லாம் இந்த ஹைஜாக்குன்னு நடக்கும்போது நமக்கெல்லாம் புரியாத ஒரு பிரச்சனை, டாய்லெட் இருக்குல்ல, இந்த கழிவறை அவ்வளோ பேர் பயன்படுத்தி வந்து அவ்வளோ உள்ளுக்குள்ளே போக முடியாது. பல பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க அதுல. அப்ப என்னன்னா கேப்டன் கடைசியில என்ன பண்றாருன்னா, இது வந்து கழிவறை வந்து சுத்தம் பண்றதுலயே அவர் எங்க எப்படின்னா, கழிவறைக்குள்ள போக முடியல, கீழே போய் அந்த கழிவறை கீழே போய் அந்த இதை சரி பண்றாரு. அது வந்து அடைச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அந்த கழிவறையை பயன்படுத்தாங்க. இது வந்து சாதாரண பிரச்சனை மாதிரி தெரியும், ஆனா எவ்வளவு பெரிய முக்கியமான பிரச்சனை அப்படிங்கிறது தெரியுது. இவ்வளவு செஞ்ச பிறகு என்ன நடக்குதுன்னா, கடைசியாக பயணிகள் விடுவிக்கப்படுகிறார்கள், எல்லாம் வராங்க. இந்த நேரத்துல வந்து பயணிகளின் உறவினர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. நீங்க ஒரு முடிவு எடுங்க, முடிவு எடுங்கன்னு ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. அப்போ வந்து மினிஸ்டர் முன்னாடி ஒரு சண்டை நடக்குது. பயணிகளின் உறவினர்கள் வந்து எங்கள் உறவினர்களை காப்பாற்றுங்கள் சொல்லி அவங்க கேக்குறாங்க. அப்போ வந்து இந்த சோல்ஜர்ஸ் இருக்காங்கல்ல, பல ராணுவ வீரர்களின் அவங்களை கொண்டு வந்து இங்க உட்கார வைக்கிறாங்க. அவங்களை கொண்டு வந்து உட்கார வைக்க தேவையே இல்லை. இந்த கூட்டத்துல அமைச்சர் முன்னும் நடக்கும் கூட்டத்துல வந்து நிக்க அவங்க வந்து என்ன எந்திரிச்சு சொல்றாங்கன்னா, எங்க வீட்டு என்னுடைய எங்க சொந்தக்காரர்கள்லாம் இறந்திருக்காங்க இந்த பயங்கரவாதிகளால், அவர்களை வந்து உங்க ரிலீஸ் பண்றதுனால எங்களுக்கு என்ன மரியாதைன்னு கேக்குறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேருக்கு சண்டை வரும். இந்த மோதலை வந்து தவிர்த்திருக்கலாம் ஈஸியா. இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. அந்த நேரத்துக்கு இதுக்கு பிறகு நடக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இவ்வளவு பயணிகள் விடுவிக்கப்படுவது, உண்மையான காட்சிகளும் வருது, உண்மையான புரொட்டஸ்ட் நடக்கிறது எல்லாமே வருது, அமைச்சர்களை பார்த்து கேள்வி கேட்கறாங்க, எல்லாம் நடக்குது. ஆனா இதற்கு பிறகு வந்ததுதான் நம்ம கவனிக்க வேண்டியது, வலதுசாரிகள், சங்கிகள் என்று சொல்லும் RSS அவர்களின் ரொம்ப அநியாயமான ஒரு ரியாக்ஷன் வருது. உலகமே வந்து மகிழ்ந்துகிட்டு இருக்கு. உலகமே வந்து இந்த தேவிச்சரண் என்ற கேப்டன் வந்து பாராட்டிட்டு இருக்கும்போது, ராஜு பையா என்கிற ராஜேந்திர சிங் அவர் பேரு, அவர் வந்து RSS தலைவர், சர் சங் சாலக், அவர் வந்து பஞ்சஜன்யால் வந்து ஒரு கட்டுரை எழுதுறாரு. முதல்ல வந்து என்ன பண்றாருன்னா, இந்திய சமூகத்தையும் வந்து குற்றம் சாட்டுறாரு. அந்த அந்த பயணிகள் இருக்காங்க 154 பேர்ல வந்து ஒரு 10 பேர் எந்திரிச்சு சண்டை போட்டிருந்தா காப்பாத்திருக்கலாம். ஆனா என்னன்னா இந்தியர்களுக்கு வீரம் குறைந்து விட்டது, ஆண்மை குறைந்து விட்டதுன்னெல்லாம் வந்து கட்டுரை எழுதுறாரு. இதுக்குதான் ஹெட்கேவார், யார் ஹெட்கேவார்? RSS தோற்றுவித்தார். அவர் எதுனால எதுனா இந்த வீராத், இந்தியர்களுக்கு வீரம் வேண்டும் அப்படிங்கிறது வந்து சொன்னாரு அப்படின்னு சொல்லி, அதாவது உலகமே வந்து பெரிய ரிலீஃப், அவ்வளோ ஆசுவாசம் அடைந்த நேரத்துல வந்து இவர் வந்து பயணிகளை அட்டாக் பண்றாங்க. யாரு? RSS. Devicharan வந்து கோழையாக இருந்தார், அவர் வந்து டேக் ஆஃப் பண்ணப்பட டேக் ஆஃப் பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல அவர் எடுத்த முடிவுகள் ரொம்ப முக்கியம், தேவிச்சரண் எடுத்த முடிவுகள். அப்படிங்கும்போது இது வந்து பெரிய இது என்னன்னா, அரசாங்கத்தின் மேல் பழி வரக்கூடாது என்பதற்காக பயணிகளையே பழி சுமத்துகிறார்கள் அந்த RSS காரங்க. அந்த ராஜ்பையா வந்து ஓப்பனா பஞ்சஜன்யால எழுதுன இன்னைக்கு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து AshokSinghal, அவர் தான் இந்த அயோத்தியா இந்த பாபரி மஸ்ஜித் இதுக்கு பின்னாடி இருந்த பெரிய ஒரு தலைவர், VHP தலைவர். அவரும் வந்து தேவிச்சரனை வந்து அட்டாக் பண்றாரு. என்னன்னா இவருக்கு வந்து தைரியம் இல்லை, அந்த பயணிகள்ல வந்து அவர்களுக்கு வந்து வீரம் எழுந்துட்டோம் அதே கதையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாங்கன்னா, அப்ப வந்து தேவிச்சரன் போய் ரிப்போர்ட்டர்ஸ் கேட்கறாங்க, இப்படி எல்லாம் சொல்றாங்கன்னா யார் இந்த சிங்கால்னு கேட்கிறாரு, யார் இந்த அசோக், அவருக்கு வந்து பயணம் விமானம் ஓட்டுறது எப்படின்னு என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. இன்னொன்னு வந்து அவர் வந்து இந்துன்னு என்ன குறிப்பிடுறாரு. ஒரு இந்து வந்து இவ்வளவு தைரியம் இல்லாமல் இருக்கலாமா என்று கேட்கிறார். ஆனால் நான் ஒரு இந்து அல்ல, நான் வந்து ஒரு மனிதன். குருஷேத்திர போரில் அவருக்கு அதே திருப்பி அடிக்கிறார் தேவிச்சரன். குருஷேத்திர போர்ல வந்து கிருஷ்ண பரமாத்மா கூட என்ன பண்ணார்னா, பிளட் ஷெட், அதாவது ரத்தம் சிந்தக்கூடாது என்பதற்காக தான் அவர் வந்து அங்க வந்து உள்ளுக்குள்ள வராரு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த AshokSinghal என்பதற்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி ஓப்பனா வந்து AshokSinghal அட்டாக் பண்றாரு. அதனால வந்து பயணிகளின் இன்னொன்னு, இந்த பயணிகள்ல போய் நீங்க வந்து பேசி பாருங்க, AshokSinghal வந்து அவ்வளவு தைரியமானவராக இருந்தார், இந்து வீரத்தை ஏன் காமிக்கல, ஏன் இந்துக்கள்னா படையெடுத்து போயிருக்கலாம்ல, உங்களுடைய RSS வந்து ஒரு விமானத்துல போய் அந்த இதை காப்பாத்திருக்கலாம்ல அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுது. இந்த RSS பொறுத்த வரைக்கும் இவங்களோட எல்லா தியரி என்னன்னா, இந்து சமூகத்தின் இறந்த பெருமையை மீட்க வேண்டும். எப்ப இழந்துச்சு? முகலாயர், அதாவது குப்தர்களின் ஆட்சி காலத்துல வந்து பெரிய ஒரு செழிப்பான ஒரு சமூகமாக இருந்தது, கோல்டன் ஏஜ், பொற்காலம். அப்போ வந்து வீரத்துடன் இருந்தார்கள், தீரத்துடன் இருந்தார்கள். அதுக்கு பிறகு முகலாயர் வந்தார்கள். முகலாயர் என்பது வந்து பல பல துருக்கியர்கள் வராங்க, மங்கோலியர் வராங்க, எல்லாரும் சேர்த்து முகலாயர்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரே கூட்டமா சேர்க்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து இந்த காலத்தில் வந்து ஆண்மை இழந்து விட்டது இந்து சமூகம், அதை மீண்டும் மீட்க வேண்டும் சொல்றது என்னன்னா, இது வந்து RSSக்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். நீங்கள் வந்து இதுல சேருங்க, உங்களுக்கு மறுபடியும் இந்தியாவின் பெருமையும் இந்தியாவின் ஆண்மையும் வீரத்தையும் மீட்கலாம். இதுதான். அதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதில் வந்து தங்களுடைய கொள்கையை புகுத்தி இது வந்து ஒரு வலதுசாரி இந்த கலாச்சார தேசியவாதத்தை கொண்டு வந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரம் செய்வது மட்டும் இல்லாமல் ஒரு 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 வீர உணர்ச்சியை ஊட்டுவது அப்படிங்கிற பேர்ல வந்துதான் இந்த RSSங்கிற அமைப்பும் அதோட கொள்கையும் அதன் செயல்பாடும் இருக்குது.
சரி, இந்த நிகழ்வு நடந்த போதே நீங்க சொல்வது போல வலதுசாரிகள் RSS சேர்ந்தவர்கள் இப்படியான குற்றச்சாட்டை பயணிகள் மேல வச்சாங்க, விமானியின் மேல வச்சாங்க அப்படின்ற நம்ம பார்க்கிறோம். 25 ஆண்டுகள் கடந்து அது தொடர்பான ஒரு வெப் சீரிஸ் வந்திருக்கு. இன்னைக்கும் அதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, விமான கடத்தலில் ஈடுபட்ட நபர்கள் தங்களுக்குள்ள தங்களுடைய உண்மையான பேரை சொல்லல, அவர்கள் அவர்களுக்குள்ள பல்வேறு பேர்களை சொல்லிக்கிறாங்க. அதுல ஒண்ணு சங்கர், இன்னொன்னு போலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரு. இப்ப இந்த பேரை வந்து டைரக்டர் பயன்படுத்தி இருக்கிறாரு. அதுவும் அந்த பயணிகளிடமெல்லாம் விசாரணை நடத்தி அந்த புத்தகத்தை ரெஃபரன்ஸ் எல்லாம் எடுத்து தான் பண்ணியிருக்கிறாரு. அப்படி இதெல்லாம் தெரிந்திருந்தும் கூட இன்னைக்கு வேண்டுமென்றே வந்து அனுபவ் சிங் இப்படியான ஒரு விஷயத்தை செய்யறாரு. இது இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கை, இஸ்லாமிய கடத்தல்காரர்களை இந்துக்கள் போல சித்தரிச்சிருக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இது எப்படி பார்க்கிறது?
இது என்னன்னா அவங்களுக்கு ஒரு அரசியல் ரீதியான ஒரு பிரச்சனை இருக்குது இதுல. இவங்களோட இந்த வீர உரைகள்லாம் இருக்குல்ல, vajpayee athvani ல இருந்து யாரா இருந்தாலும் நாங்க வந்தோடனே பாகிஸ்தானை போய் அடிச்சு காலி பண்ணிடுவோம், அப்புறம் சீனாவை வந்து அடக்கிடுவோம்னு சொல்லி கடைசியில் வந்து எதுவுமே நடக்கலைங்கிறதான் உண்மை. ஆனா இந்த காந்தகாருங்கிறது வந்து பயங்கரவாதத்துக்கு எதிரானவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் கூட பேசக்கூடாதுன்னு சொன்ன இவங்க தான் வந்து modi வந்து பாகிஸ்தான்ல போய் பிரியாணி சாப்பிட்டு வந்தாரு. யாரு? நவாஸ் ஷெரீஃபை பார்த்து. அந்த நேரத்துல என்ன சொல்ற, என்ன பிரச்சனைனா இவர்களுக்கு வந்து அது ஒரு கரும்புள்ளியாக தான் இருக்கு. அந்த நேரத்தில் வந்து நீங்க தீவிரவாதத்துக்கு எதிராக பேசுறீங்க, ஆனா 3 தீவிரவாதிகளை விடுவிக்க வேண்டிய கட்டாயம் நீங்களே தான் போய் சரண்டர் பண்றீங்க அப்படிங்கிறது வந்து இவங்க சொல்ற இந்த இந்துக்களின் வீரத்துக்கு நேர்மாறாக இருக்கிறது. இருபது, நாங்கள் வந்து இந்துக்களின் வீரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு அரசு அப்படின்னு சொல்ற அந்த இமேஜும் அடி வாங்குது, அந்த பிம்பமும் அடி வாங்குது. அப்படிங்கும்போது இப்படி ஒரு வெப் சீரிஸ் வந்த உடனே மறுபடியும் அந்த பேச்சு வருது இந்த காலகட்டத்தில். அதை வந்து என்ன பண்ணுவீங்க நீங்க? அப்போ வந்து அதை கவுண்டர் பண்றதுக்காக என்ன தகவல் ஒளிபரப்புத்துறை வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுல அதாவது ஒரு அடிப்படையான ஒரு அறிவு இருக்கிற வந்து யாருமே வந்து பொதுவாகவே அரசியல் ரீதியாக தலைமறை வாழ்க்கை நடத்துறாங்கல்ல, தலைமறை வாழ்க்கை நடத்துபவர்களும் அவர்கள் கூட என்னன்னா உண்மையான பேரில் செயல்பட மாட்டார்கள். ஏன்னா அரசாங்கத்தில் கண்ணில் வந்து மாட்டக்கூடாது. அதே மாதிரி நீங்க வந்து நம்ம கம்பேர் பண்ண முடியாது. பயங்கரவாதிகள் என்று சொல்பவர்கள் என்னைக்குமே உண்மையான பேர்ல செயல்பட மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு வந்து உளவுத்துறை இதெல்லாம் மீறி தான் அவங்க செயல்பட வேண்டியிருக்கு. அப்ப இது வந்து ஒரு நடைமுறை தான் இந்த பயங்கர, அது வந்து நம்ம நியாயமா சரியா அப்படிங்கிறதான் வேற. ஆனா அதுதான் அப்படி அதே தான் என்னன்னா இந்த வெப் சீரிஸ், இந்த வெப் தொடர் என்பது மிகுந்த ஆராய்ச்சிக்கு பிறகு வந்திருக்குங்கிறது நமக்கு வந்து ஒவ்வொரு சீனை பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அந்த படத்தை பார்க்கும்போது அவ்வளவு நுட்பமான விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன பேசப்பட்டது எல்லாமே. இன்னொன்னு முக்கியமான விஷயம்னா இதை எடுத்திருக்க anubhavsinha என்பவரும் அருமையான படங்களை முன்னாடி எடுத்தவர். ஆர்டிகிள் 15 அது வந்து இந்த தலித் தீண்டத்தக அந்த பிரச்சனைகளை பற்றி ஒரு ஆர்டிகிள் 15 அந்த படம் எடுத்தவர். தப்பன்னு பெண்கள் உரிமை பெற்ற ஒரு படம் எடுத்தவர். அதனால அவருடைய இப்ப என்னன்னா இவர் இவ்வளவு புகழ்பெற்ற ஒரு டைரக்டர் இந்த படத்தை எடுக்கும்போது அது அதிக கவனம் பெறுகிறது. இன்னொன்னு சிறப்பாக படமாற்றப்பட்டிருக்கிறது என்பது இன்னைக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வரவேற்பை பெற்றுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பலரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனைனா, இவர்கள் வந்து ஊடகத்தை வந்து கட்டுப்படுத்துறதுங்கிற பேர்ல வந்து ஓரளவுக்கு வந்து பத்திரிகைகளை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி காட்சி ஊடகங்களும் ஏறக்குறைய வந்து கம்ப்ளீட்டா சரணடைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு வந்திருக்க பிராட்காஸ்டிங் பில் வந்து மறுபடியும் வந்து உத்தரப்பிரதேச வந்து ஒரு பிராட்காஸ்டிங் பில் வந்திருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப அரசாங்கத்துக்கு ஆதரவான செய்திகளை நீங்க போட்டீங்கன்னா அந்த உத்தரப்பிரதேஷ் பில்ல வருது மசோதால போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பணம் கொடுக்குறாங்க, லட்சக்கணக்கான பணம் கொடுக்கப்படும் யூடியூபர்ஸ்க்கெல்லாம். அதே மாதிரி எதிரான செய்தி வந்தா உங்களுக்கு வந்து தண்டிப்போம்ங்கிறது வந்து கடுமையான ஒரு சட்டம் வருது. இப்ப எதுக்கு வந்து இந்த இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனைனா, சமூக ஊடகங்களையும் கட்டுப்படுத்துவதற்கான ஒரு ஏற்பாடு நடக்குது. ஏன்னா இவங்களுக்கு பெரிய எதிர்ப்பு. இப்ப உங்களை போன்ற Aransei போன்ற பல ஊடகங்களாக இன்னைக்கு வந்து தைரியமாக நிக்கிறது வந்து இவங்களுக்கு எதிர்ப்பு எங்க வருதுன்னா, எதிர்கருத்து எங்க வருதுன்னா, சமூக வலைத்தளங்கள் இருந்தா உங்களுக்கு அரசாங்கத்துக்கும் RSS BJPக்கும் வலதுசாரிகளுக்குமான எதிர்கருத்து பலமா வந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு. அது இன்னொன்னு வந்து முன்னாடி மாதிரி தடுக்க முடியாது. நீங்க பேப்பர்ல வரதை வந்து நீங்க வந்து பேப்பர்லாம் எடுத்து எரிச்சிட்டா கூட போயிடுச்சு, முடிஞ்சுது. இல்ல முதலாளிகளை போய் மிரட்டினாங்கன்னா அடுத்த பேப்பர்ல வராது நியூஸ். இப்ப தொலைக்காட்சி நிறுவனங்கள் வந்து ஒண்ணுமே போட முடியாது, ஏன்னா முதலாளிகளே சரண்டர் ஆயிட்டாங்க. இப்ப சமூக வலைத்தள கட்டுப்படுத்தும் அந்த முயற்சியில இறங்கி இருக்கிற நேரத்துல இந்த OTT platform சொல்றோம்ல, ஓவர் the top, அதாவது ஒயர் எதுவும் இல்லாம மேலாக வருது, ஓவர் the டாப்ங்கிறது, அதுல இருந்து வர நேரடியாக ஸ்ட்ரீமிங் வழியா வருகிற இந்த தளம் வந்து அவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அதுல வந்து இப்ப காஷ்மீர் ஃபைல்ஸ், கேரளா ஸ்டோரி என்ற பொய் செய்திகளையே வைத்து படமாக்கப்பட்ட படங்களை போடும்போது இவங்களே வந்து ப்ரொமோட் பண்றாங்க. ஆனா இவர்களுக்கு எதிரான ஒரு முக்கியமான ஒரு கருத்து வருதும் போது அதை தடுப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இந்த படத்துக்கும் எதிராக திரும்புகிறார்கள். இது என்னன்னா, வெகு விரைவில் தடை செய்யப்படுமா, தடை செய்ய முடியுமா, சட்டம் இடம் கொடுக்குமாங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. அதனாலதான் அவங்க வந்து இவ்வளவு பதறதுக்கு காரணம்.
சரி, நாம இன்னைக்கு பேசிக்கொண்டிருக்கிற இதே நேரத்துல வந்து நெட்ஃபிளிக்ஸினுடைய இந்திய தலைவரை வந்து IB, அதாவது இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி வந்து நேர்ல அழைச்சு பேசியிருக்கிறாங்க. அவங்க எதிர்காலத்துல தவறுகள் நடந்து கொள்ளாமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் அப்படின்ற ஒரு உறுதியை அளித்ததாக இன்னைக்கு ஊடகங்கள்ல செய்தி வருது. இந்த சீரீஸ்ல எனக்கு இன்னொரு முக்கியமான கேள்வி, நீங்க அந்த சமயத்துல இந்த ஹோல் டிராமாவை வந்து நீங்க வாட்ச் பண்ணிருப்பீங்க, அந்த 1999ல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சீரீஸ்ல வந்து அப்போது உள்துறை அமைச்சராக இருந்த athvani தொடர்பான எந்த ஒரு சீக்வன்ஸ் கூட வரவே இல்லை, அவரை பற்றியான எந்த தகவலும் வரல. இது வந்து anubhavsinha வந்து திட்டமிட்டு இதை செய்திருக்கிறாரா? அத்வானியினுடைய பங்கு அப்படின்றது இல்ல இல்லவே இல்லையா? எதற்காக அவர் காண்பிக்கப்படவே இல்லை? அத்வானியினுடைய கேரக்டரே இதுல இடம்பெறல.
athvani அதுவும் நானும் கவனிச்சேன். athvani கேரக்டர் வர்றது வராம இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா அவர் வந்து அந்த கேபினெட்லேயே மிக ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருந்தவர், கட்சியிலும் மிக பார்லிமெண்டரி போர்டோட தலைவர் அவர். அது ஏன் வரவில்லை என்பது anubhavsinha விளக்குனாதான் நமக்கு தெரியுமே தவிர அதற்கு பின்னால் ஏதோ அழுத்தம் இருந்ததா அப்படி என்பது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் அத்வானியை பத்தி ஒரு நெகட்டிவான விஷயம் வந்து அதை வந்து வரவேற்கிற அரசாங்கம் தான் இன்னைக்கு இருக்கு. மோடிங்கிற அரசாங்கம் வந்து athvani என்பவர் தான் அயோத்தியா மூவ்மெண்ட் மூலமாக இன்னைக்கு வந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்து bjp கொண்டு போனதில் பெரிய ரோல் பிளே பண்ண athvani வந்து இன்னைக்கு ஓரம் கட்டப்பட்டு விட்டார். அதனால இதற்கு பிறகு ஒரு சதி இருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. athvani பற்றி இப்படி வந்திருந்தால் இவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் என்பதுதான் எனக்கு தெரிந்தவரை.
சரி, அப்போ நீங்க குறிப்பிட்டது போல அனுபவ் சின்ஹாவினுடைய கடந்த கால படங்கள் எல்லாமுமே ஓரளவுக்கு முற்போக்கான கருத்துக்களை, இப்போ bjp வைக்கக்கூடிய அந்த கருத்துக்களுக்கு எதிர்கருத்துக்களை பேசக்கூடிய ஒரு படமாக இருந்தது.
ஆமா,
அப்படிதான் அடிப்படையிலும் கூட உண்மை தெரிந்து கொண்டே அந்த பெயர்கள் தீவிரவாதிகள் தங்களுக்குள் அழைத்து கொண்ட பெயர்களை அவர் பயன்படுத்தியிருக்கிறார், உண்மைக்கு நெருக்கமாக இருக்கணும்னு பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படின்றத தெரிந்து கொண்டே கூட இந்த இயக்குனர் எடுத்த இந்த வெப் சீரிஸ் இதை நாம் வந்து கொண்டாடக்கூடாது. இரண்டாவது விஷயம், vajpayee அவர்கள் காலத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு, அதுல இந்தியாவில் இருந்த முக்கியமான தீவிரவாதிகளை vajpayee அரசு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரியான விஷயத்தை நினைவூட்டக்கூடிய வகையில இது இருக்குது. ஆகவே இதை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு ஏதோ ஒரு பொய்யை இவர்கள் பரப்புகிறார்களா?
அதுதான், அதேதான் கரெக்டா சொல்றீங்க. அதான் நடக்குது இன்னைக்கு. இன்னொன்னு, இது வந்து மற்றவர்களுக்கு வந்து ஒரு மிரட்டல். இந்த மாதிரி படங்களை வந்து நீங்கள் எடுக்கிறதுன்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஊடகத்தின் மேலே இவர்கள் செய்யும் தாக்குதல் எதுவுமே உடனடியாக அந்த ஊடகத்தை முடக்குவதோ மிரட்டுவதோ மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் விடுக்கப்படும் ஒரு எச்சரிக்கையாக தான் இருக்கு எப்பவுமே. இதை பற்றி இன்னும் அடுத்தது வந்து வேற ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்கன்னா, அயோத்தியா பத்தி ஆனந்த் பட்வர்தன் படம் எடுத்த வந்து அதை வந்து வெளியே வர்றதுக்கு அவ்வளவு தடைகள் இருந்துச்சு, எங்குமே ஸ்கிரீன் பண்ணக்கூடாது, அது வந்து தோலுரிச்சி காமிக்கிறது. அதே மாதிரி ஃபைனல் சொல்யூஷன் அப்படின்னு ராகேஷ் சின்ஹா ஒரு ஆவணப்படம் எடுத்தார். அந்த படம் எப்படின்னா, இந்த குஜராத் படுகொலையில் உண்மையிலே ஈடுபட்டவர்கள் அவர்களோட இன்டர்வியூ இருக்க நாங்கள் தான் செய்தோங்கிற விஷயம்லாம் அந்த ஃபைனல் சொல்யூஷன்ங்கிற ஒரு படத்துல இருக்குது. அந்த படம் வெளிவருவதற்கும் இவர்கள் வந்து பெரிய தடை செய்தார்கள். அந்த காலத்துல அவங்களுக்கு என்னன்னா, நேரடியாக ஒரு அரசாங்கம் கையில் இல்லை. இன்னைக்கு வந்து அரசு கையில இருக்கு, அரசு அதிகாரம் கையில் இருக்கிறது. அதனால வந்து அதை கொண்டு அடக்குவதற்கான எல்லா முயற்சியும் இனிமேல் நடக்கும். அதான் இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்க பாடம்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.